Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது ஒரு கூடை ஜாயின் பண்ணேன். இதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒயரு, ஒயிட்டில் எட்டு, ரோஸ் ரோஸில் எட்டு, ஒயிட்டில் எட்டு, இங்கே ரோஸில் எட்டு கொடுத்துருக்கேன். மொத்தம் மூவெட்டு இருபத்தி நாலு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த பக்கம் எட்டு வச்சுட்டேன். இந்த பக்கம் பாருங்க, ஒயிட்டில் ஏழு தான் வச்சுருக்கேன். சென்டரில் கார்னரில் எட்டு வச்சுட்டேன். ஆனால் வந்து மூவெட்டு இருபத்தி நாலு வைக்கணும். ஒரு ஒரு வெள்ளை வந்து கம்மியாக வச்சுட்டேன். அதை எப்படி வந்துட்டு ஜாயின் பண்ணலாம்? இந்த பக்கம் ஜாயின் பண்ணோம்னா இந்த பேட்டர்ன் அதிகமாயிரும், இந்த பக்கம் ஜாயின் பண்ணோம்னா இந்த பேட்டர்ன் அதிகமாக போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒன்னா இந்த இடத்துல நம்ம ஒயர் சேர்த்தி ஆகணும். அது எப்படி சேர்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். லைட்டாக நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, போதுங்களா? பாருங்க, பக்கத்தால இருக்கிற இந்த ரோஸ் ஒயரை இந்த மாதிரி பிரிச்சு விட்டுருங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துல தான் கார்னர்ல ஒயிட்டு நம்ம சேர்க்க போறோம். ஏன்னா ஒன்னா இந்த கார்னர்ல சேர்த்தி ஆகணும், இல்லைன்னா நம்ம அந்த கார்னர்ல சேர்த்தி ஆகணும். பாருங்க, இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா வந்துடும். நான் வந்துட்டு இந்த மாதிரி பத்து லைன் போட்டதுக்கு அப்புறம் கூட நான் வந்துட்டு நாட் சேர்த்தி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, இந்த இடத்துல எட்டு வந்துருச்சுங்களா? ஒன்னா நம்ம இந்த கார்னர்ல ஒயர் சேர்த்தி ஆகணும், இல்லைன்னா இந்த கார்னர்ல ஒயர் சேர்த்தி ஆகணும். அப்ப என்ன பண்ணணும்னா இந்த ரோஸ் ஒயரை நம்ம பிரிச்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இந்த ரோஸ் ஒயரை இங்க பாருங்க பிரிச்சு எடுத்துட்டேன். பிரிச்சு எடுத்துட்டு இங்க பக்கத்தால வச்சிடுறேன். அப்புறம் ஒயிட் எடுத்துக்குங்க. இது வந்துட்டு நான் ஆறு லைன் போட்டிருக்கேன். ஆறு லைன் நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு லைன் போட்டேன். ஏழு லைன் போட்டதுக்கு அப்புறம் நான் இப்பதான் பார்த்தேன் இதுல ஒரு ஒயர் மிஸ் பண்ணியிருக்கேன்னு. அதை எப்படி ஜாயின் பண்றது அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம், சரிங்களா? பாருங்க, இது மாதிரி சென்டர்ல இருக்கிற ஒயரை எடுத்து இந்த வெள்ளைய இப்படி சேர்த்திக்கிங்க. சென்டர்ல இருக்கிற ஒயரு கொஞ்சம் இதை லூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் இது என்ன பண்றீங்கன்னா பாருங்க, இதோ இங்க பாருங்க, இந்த ஒயர் எடுத்து இப்படி நம்ம மடிச்சு வச்சுட்டோம்ல. மடிச்சு வச்சதுக்கப்புறம் இந்த ஒயருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்டர் ஒயருக்குள்ளார இந்த ஹோல்குள்ளார விட்டு எடுங்க.
இந்த ஒயரை ரெண்டாக மடிச்சிருக்கோம்ல, ஃபோல்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் அது கரெக்டாக இருக்கும். பாருங்க, நாட் வந்துருச்சு. ஃபோல்ட் பண்ணது பாருங்க, இத்திலூண்டு தான் எச்சி இந்த ஆழ்த்தியமாக இருக்குது. அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்படி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ கச்சிதமாக போயிடுச்சு பாருங்க, சரியா போயிடுச்சா? இப்போ நம்ம எப்படி இந்த நாட் போடுறது அப்படின்னு பாருங்க. இதோ இங்கே பாருங்க, கிட்டத்தில் வச்சு காமிக்கிறேன். கை மட்டும்தான் தெரியுது. ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மடிப்பு மேலேயே வச்சு இந்த இதை லூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூடைய இப்படி அவுத்து விட்டதை இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த ஹெச் வந்து கரெக்டாக நிற்கும். அதில் இருந்துட்டு இந்த பிரிச்சு விட்ட அதே ஹெச்சிலேயே தான் நம்ம போட போகிறோம். பாருங்க, இதோ இந்த மாதிரி நாட்ஸ் பாருங்க, ரெண்டு நாட் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ மூணாவது எப்படி போட போகிறோன்னா, இந்த மாதிரி கொஞ்சமே இதை மடிச்சு விட்டுட்டு பாருங்க, இதோ இந்த இருக்கல்ல இந்த ஒயரு இதை எடுத்து இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த ஒயர் எடுத்து இதோ இந்த கார்னரில் இந்த ஹோல்சல்குள்ளார விட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, இதோட மூணாவது லைனு மூணாவது லைனு வச்சு இங்கே பாருங்க, இதோ இது நாலாவது லைன் போட போகிறேன். பாருங்க, இது நாலாவது லைனு போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிங்க நாட்டை. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறத திருப்பிட்டு இங்கே பாருங்க, இதோ இந்த மாதிரியே தான் அதே ஹெச்சிலேயே தான் நம்ம போட போகிறோம். ஈஸியாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம வைக்கிற ஒயரை சென்டரில் வைக்கணும். மடித்து எடுத்து கார்னரில் வச்சாலும் ஒன்று தான்.
இது நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன், ஆனால் இருபத்தி மூணு தான் வைக்கணும் இந்த கூடைக்கு. நான் வந்துட்டு கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நான் சேர்த்தி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி ஃபில் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ எண்ணி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாட்டாச்சுங்களா? இந்த பக்கம் எவ்வளோ இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாட்டு இருக்குங்களா? இதில் நம்ம ஒன்று பிரிச்சுட்டோம் இல்லையா? அதனால இந்த நாட்டை சென்டர் நாட்டை எடுத்து இந்த மாதிரி ஒயரை ஈவனாக ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. ஈவனாக ஃபோல்ட் பண்ணிட்டு இதோ இந்த மாதிரி சென்டரில் ஒரு ஒயர் பிடிச்சி இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டிங்கன்னா பாருங்க, உங்களுக்கு இது ஈவனாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மூடிக்கு விட்டுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் விட்டுட்டு ஒரு பக்கம் தான் போட்டுட்டு போகிறோம். அதனால் இது வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அது மூடி விட்டுருந்தோம்ல, அதனால் நான் மறந்துட்டேன். Thank you very much friends. இவ்வளோதான் போட்டுட்டேன் பாருங்கள். இது எட்டு, இது எட்டு, இது எட்டு ஆயிடுச்சு. Thank you very much.